மதுரை மாநகர் மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாணவரணி சார்பாக மொழிப்போர் தியாகிகளின் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் செல்லூர் கே. ராஜூ மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழ் மொழியை காக்க உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் தேதி மொழிப்போர் தியாகிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாளை முன்னிட்டு மதுரை மாநகர் மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மாணவரணி சார்பாக மாணவரணி மாநில இணை செயலாளர் பாகுமார் மற்றும் மாவட்ட செயலாளர் பார்த்திபன் ஆகியோர் தலைமையில் மதுரை தமுக்கம் பகுதியில் உள்ள தமிழன்னை சிலைக்கு முன்னாள் அமைச்சரும் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான செல்லூர் கே. ராஜூ அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் மொழிப்போர் தியாகிகளின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் நிர்வாகிகள் வில்லாபுரம் ராஜா, எம். எஸ். பாண்டியன், அண்ணாதுரை, பாகுமார், பறவை ராஜா, சக்தி விநாயகர் பாண்டியன், பேராசிரியர் உசிலை ஜெயபால், VPR Selvakumar, Shanmugavalli, V. Ganesan, MG Ramachandran, market Marnadu, PRC Mahalingam, வக்கீல் அசோகன், KVK Kannan, Vinayagamoorthy, மாணவரணி பிரேம்குமார், விளாங்குடி முத்துமுருகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கலாம் செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் கனகராஜ்.
அம்மாவின் அரசு அமைக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம். அண்ணன் எடப்பாடியின் தலைமையில் அம்மாவின் ஆட்சி அமைக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம்,
உறுதியேற்போம், உறுதியேற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம்.